தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். வேதத்துல ஆகார் என்கிற பெண்மணியை எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆகாரையும் தன்னுடைய குழந்தையும் தன்னுடைய இல்லத்திலிருந்து துரத்தி விடுகிற பொழுது அந்த ஆகாருக்கு இருந்த உணவு தண்ணீரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தீர்ந்து விடுகிறது. உண்ண உணவு இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையில, ஒரு வனாந்தரத்துல ஒரு செடியின் கீழே ஆகார் என்ன செய்கிறாள்? தன்னுடைய குழந்தையை வைத்துவிட்டு தூரமாக சென்று கதறி அழுகிறாள். குழந்தை சாவதை பார்க்க முடியாமல் தூரத்திலிருந்து கதறி அழுகிற பொழுது கடவுள் தமது தூதனை அனுப்புகிறார். ஆகாருடைய சிறுமையை பார்த்து, அவருடைய உபத்திரவத்தை பார்த்து, அவருடைய துன்பத்தை பார்த்து கடவுள் அவளுக்கு புதிய வாழ்வை கொடுக்கிறார். அவளுடைய வாழ்வை மாற்றி விடுகிறார். ஆகாருடைய குழந்தையை கொண்டு ஒரு பெரிய ஜாதியாக கடவுள் உயர்த்தினார். அப்ப இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில, நம்முடைய பிரச்சனைகளில நாம் கடவுளை நோக்கி கூப்பிடுகிற பொழுது விடுதலை கொடுக்கிறார். கடவுள் நமக்கு நம்முடைய வாழ்வை மாற்றி கொடுக்கிறார். ஆகாருடைய கண்ணீரை துடைத்தது போல, ஆகாருடைய அந்த துன்பமான வாழ்வை மாற்றினது போல இயேசுவானவர் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறார், நம்முடைய துன்பகரமான வாழ்வை மாற்றி விடுகிறார். ஒரு நிலையான வாழ்வை, முழுமையான வாழ்வை, புதிய வாழ்வை கிருபையாக நமக்கு கொடுக்கிறார். தாவீது கூட தன்னுடைய ஆபத்தான சூழ்நிலையில அபிமெலேக்கின் மூலமாக தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வருகிற பொழுது தாவீது கடவுளை நோக்கி கூப்பிடுகிறான். அப்பொழுது கடவுள் அவனை விடுவிக்கிறார். அதே போல இன்றைக்கு நாமும் கூட கடவுளை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கடவுளை நோக்கி கூப்பிடுகிற பொழுது கடவுள் நம்மை சகல இடுக்கண்களிலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அதுதான் வேதம் இப்படியாக சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டருளி அவனுடைய சகல இடுக்கண்களினின்றும் அவனை விடுவித்து ரட்சித்தார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனப்படியாக நாம் கடவுளை நோக்கி கூப்பிடுகிற பொழுது கடவுள் நமக்கு இறங்குகிறார். கடவுள் நமக்கு இறங்கி சகல இடுக்கண்களிலிருந்து நம்மை விடுவித்து ரட்சிக்கிறார், நமக்கு விடுதலை கொடுக்கிறார். அதான் வசனம் சொல்றது, உன் ஆபத்து காலத்திலே நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி வசனம் சொல்கிறது, கடவுளுடைய வார்த்தையை சொல்கிறது. அப்படியாக நாம் நம்முடைய ஆபத்துல, இடுக்கண்களில, பிரச்சனையில, போராட்டத்துல, இன்னைக்கு மனுஷ வாழ்க்கையில போராட்டம் அதிகமா இருக்கு, இடுக்கண் அதிகமா இருக்கு, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது, தொல்லைகள் அதிகமாக இருக்கிறது.
இந்த சூழ்நிலையில நாம் கடவுளை நோக்கி நாம கூப்பிடுவோம், கடவுளை நோக்கி நாம பார்ப்போம். கடவுள் நம்மை விடுவிக்கிறார், கடவுள் நம்மை ரட்சிக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பிசாசின் பிடியிலிருந்து கிறிஸ்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். பிசாசின் பிடியிலிருந்து கிறிஸ்து நம்மை விடுவித்திருக்கிறார். பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். அப்படியாக பாவ மன்னிப்பை கொடுத்த இயேசு ஆண்டவர், பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்த இயேசு ஆண்டவர் நம்முடைய சகல இடுக்கண்களிலும் விடுதலை கொடுக்கிறார். சகல போராட்டங்களிலும் விடுதலை கொடுக்கிறார். சகல ஆபத்துகளிலும் விடுதலை கொடுக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம், அந்த ஆண்டவரை நாம் நம்புவோம், அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் வாழுவோம். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இயேசு ஆண்டவரை கூப்பிட்டு அவர் மூலமாக நாம் விடுதலை பெற்று அவருடைய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நாம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். கர்த்தர் தாமே இந்த நேரம் முதற்கொண்டு உங்கள் எல்லாரையும் வழிநடத்தி ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.